எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது அலகு மூணில் இருக்கக்கூடிய shortcut தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பல்நோக்கு திட்டத்தின் பெயர், அது எந்த ஆட் ஆற்றின் வழியாக ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு இருக்கிறது, அதோடைய பயனடையும் மாநிலங்களை தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கோசி. ஸோ கோசி திட்டம் வந்து கோசி ஆற்றில் கட்டப்பட்டு இருக்கிறது. அது வந்து பீகார், நேபாளம் தான் பயனடையும் மாநிலங்கள். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பீகாருக்கு பதிலாக பீர் பீர் வந்து யாராச்சும் வாங்கி கொடுத்தா என்ன பண்ணுங்கள், ஒன்றுக்கு ரெண்டு டைம் என்ன பண்ணீங்க, யோசித்து நோ சொல்லிவிடுங்க. ஓகேங்களா, தேவையில்லை. அப்போ பீருங்கிறது பீகார், யோசிக்க ஒன்றுக்கு டூ டைம் யோசிக்குங்கிறது வந்து யோசிக்க பதிலாக கோசி, நோ சொல்லணுங்கிறதுக்கு பதிலாக நேபாளம். சரிங்களா, நே நோங்கிறதுக்கு பதிலாக நேபாளம். ஒன்று முடிஞ்சுதா? அடுத்தது செகண்டு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, ஸோ தெகிரி அணை. இந்த தெகிரி அணை பார்த்தீங்க அப்படின்னா பாகிரதி ஆற்றில் வந்து இருக்குது. எங்கே இருக்குன்னா உத்தரகாண்டு மாநிலம் தான். அந்த பயனடையும் மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட். இப்போ யாராச்சும் காண்ட் ஆனாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, எகிரிட்டு வருவாங்க. எகிரிக்கு பதிலாக தெகிரி. நமக்கு என்ன பண்ணும், பகீர்னு இருக்கும், பகீர். ஓகேங்களா, பகீர்னா பகிரதி, பாகிரதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு முடிஞ்சுது. மூணாவது பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் மேட்டூர் அணை. அது நமக்கு தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இதுக்கு காவிரி ஆற்றின் குறுக்கே தமிழ்நாடு, இது நமக்கு தேவையில்லை. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு இது முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்லஜ் ஆறு. இந்த சட்லஜ் ஆறு எங்கே வந்தாலும் பார்த்தீங்கன்னா அதோடைய பயனடையும் மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா பஞ்சாபாக இருக்கும், இன்னொன்று வந்து ஹரியானாவாக இருக்கும், இன்னொரு ராஜஸ்தான். பிஹெச்ஆர். இங்கேயும் பாருங்கள், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் ஆர். ஸோ சட்லேஜ்னாலே அங்கே பிஹெச்ஆர் அந்த இனிஷியல் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. P H R, Punjab, H for Haryana, R for Rajasthan. So Sutlej ஆற்றில் ரெண்டு திட்டங்கள் இருக்குது. ஒன்று இந்திரா காந்தி கால்வாய் திட்டம். ஓகேங்களா, இந்திரா காந்தினால அது வந்து சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பக்ராநங்கல் திட்டம். ஸோ சட்லஜ்னா உங்களுக்கு பிஹெச்ஆர் ஞாபகம் வந்துடணும். இந்த சட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ யாராச்சும் அவங்கள வந்து சட்டுன்னு கையை பிடிச்சி இழுத்தாங்க அப்படின்னா நமக்கு பக்குன்னு இருக்கும் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சட்டுனுங்கிறது வந்து சட்லஜி, பக்குனுங்கிறது பக்ராநங்கல் அணை, ஈரு கையை பிடிச்சி இழுக்கிறதுங்கிறது உலகின் மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை. ஓகேங்களா, முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நாலு ம நாலு பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம். ஸோ சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் இது எங்கன்னா ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் பயனடையும் மாநிலங்கள் வந்து. இப்போ ராஜஸ்தான் ராஜா ராஜா ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜாவுக்கு மத்தியில் யாராச்சும் வந்து பேசுனாங்கன்னா வச்சிங்களேன், தப்பாக பேசுனா அவங்கள வந்து சாம்பல் ஆக்கிடுவாங்க. சாம்பலுக்கு பதிலாக சம்பல். ராஜாவுக்கு மத்தியில் மத்தியில் பேசுனா சாம்பல் ஆகிடுவீங்க. அவ்வளோதான், shortcut முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் பார்த்தீங்கன்னா, தாமோதரங்கிறது நம்ம தாமதமாக வீட்டுக்கு வர்றதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருன்னா பெண்கள். பெண்கள்னால் வெஸ்ட் பெங்கால் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெங்கால்னால் பெண்கள், இங்கே மேற்கு வங்காளம் தமிழில். ஸோ பெண்கள் வீட்டுக்கு தாமதம் வந்தால் யாரும் வந்து கண்டுக்காமலாம் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக கண்டுப்பாங்க. அந்த கண்டுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜார்க்கண்டு. பெண்கள் வந்து வீட்டுக்கு தாமதம் வர்றதை வந்து கண்டிப்பாக கண்டுப்பாங்க, கண்டுக்காமலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து ஹிராகுட். ஹிராகுட் அணைங்கிறது மகாநதி ஆறு, ஒடிசா. இப்போ ஹிராகுட்டுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஹீரோ. அந்த ஹீரோ என்ன பண்ணுவாங்க, நீளமான வசனம் தான் பேசுவாங்க. அப்போ உலகின் மிக நீளமான அணை. அப்போ ஹீரோனா வச்சிங்களேன், அவர் வந்து சாதாரண நடிகன் கிடையாது, ஒரு மகா நடிகன், அதான் மகாநதி. ஸோ பெரிய ஹீரோ படமாக இருந்தாலும் என்ன பண்ணும், ஒரு மகா நடிகனாக இருந்தால், மகா ஹீரோவாக இருந்தால் கண்டிப்பாக அந்த படம் ஓடிடும் ஓடிடும். ஓகேங்களா? அந்த ஓடிடுங்கிறதுக்கு பதிலாக ஒடிசா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த துங்கபத்ரா. ஸோ துங்கபத்ரா ஸோ துங்கபத்ரா துங்கபத்ரா. ஸோ ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து மணி வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு காலையில் ஒரு பத்தரை மணி ஆகிடும். ஓகேங்களா? அந்த பத்தரைங்கிறது பத்தரை பத்தரை ஆகும்போது என்ன பண்ணுவாங்க, தூங்குற மாதிரி தூங்குற மாதிரி என்ன பண்ணுவாங்க, நாடகம் நாடகம் நடிப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் தெரிஞ்சால் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் தெரிஞ்சால் அதை வந்து ஆத்திரப்படுவாங்க. ஆத்திரங்கிறதுக்கு பதிலாக ஆந்திரா. நாடகம் நடிப்பாங்க, தூங்குற மாதிரி நடிப்பாங்கிறது கர்நாடகா. அப்போ தூங்குற மாதிரி பத்தரை வரைக்கும் தூங்குற மாதிரி என்ன பண்ணுவாங்க, நாடகம் நடிப்பாங்க. அது உண்மை வெளிப்பட்டால் கண்டிப்பாக வீட்டில் தெரிஞ்சால் ஆத்திரப்படுவாங்க. இதுதான் ஷார்ட்கட். பத்திரங்கிறது துங்கபத்ரா, நான் தூங்குற மாதிரி நாடகம் நடிக்கிறதுங்கிறது கர்நாடகா, தெரு வீட்டுக்கு தெரிஞ்சால் ஆத்திரப்படுவாங்கிறது ஆந்திர பிரதேசம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சர்தார் சர்தார் சரோவர் திட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே சர்ரு இங்கே நர்ரு, அவ்வளோதான். சர்ரு நர்ரு. சார் அப்படின்னா ஒரு மரியாதையாக, அப்படின்னா என்ன அர்த்தம், மிஸ்டர் அப்படின்னு அர்த்தம். மிஸ்டர். ஸோ எம் ஃபார் மத்திய பிரதேசம், ஆர் ஃபார் ராஜஸ்தான். இன்னும் இந்த எம்முக்கு வந்து இன்னொரு எம்மில் என்ன இருக்க ஒரு ஸ்டேட் வந்து மகாராஷ்டிரா. ஸோ மிஸ்டர்னு சொல்லணும், சார்னா மிஸ்டர்னு அர்த்தம், மரியாதையாக சொல்லு. அப்போ சர்ரு நர்ரு மிஸ்டர் மரியாதையை கூப்பிடணும், அவ்வளோதான். எம் டபுள் எம் ஆர் எம்எம்ஆர்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது, அதுக்கப்புறம் இந்த நாகத்துக்கு பார்த்தீங்கன்னா நாகார்ஜுன சாகர் திட்டம் வந்து க நாக நாகப்பாம்பு வச்சுக்கோங்க. நான் நாகப்பாம்புக்கு ஆத்திரப்பட்டால் என்ன பண்ணும், நம்மளை வந்து என்ன பண்ணும், கொ கொத்திடுச்சுன்னா நமக்கு வந்து தலை வந்து கிறுகிறுன்னு சுற்றுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கிறுகிறுன்னு சுற்றும். நாக நாகப்பாம்புக்கு ஆத்திரம் வந்தால் நம்மளை கொத்திடும். அப்போ நமக்கு தலை கிறுகிறுன்னு சுற்றும். நாகார்ஜுன சாகர் திட்டம் ஆந்திர பிரதேசம், கிருஷ்ணா நதி. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், எல்லாமே பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸ் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் உள்ள இடப்பெயர்வு வேளாண்மையின் பல்வேறு பெயர்கள். இங்கே ஜும் அப்படின்றாங்க. ஜும் அப்படின்னா அசாம். ஜும்முக்கு பதிலாக நம்ம ஜிம்முன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஜிம்முக்கு பதிலாக எல்லாத்துக்கும் ஆசையாக தான் இருக்கும். ஆசைக்கு பதிலாக அசாம். ஜும் ஆசை அசாம். கேரளாங்கிறதுனா கேர்ள்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கேர்ள்னாலே அது வந்து பெண்ணு தான். இங்கே பெண்ணுக்கு பதிலாக பொண்ணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொண்ணை தான் நம்ம கேர்ள் அப்படின்னு சொல்லுவோம். பொன்னம் கேரளா. அடுத்து ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா, அங்கே வந்து அதோடைய பேர் வந்து பொடு. ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஆத்திரம் வந்தால் என்ன பண்ணுவோம், ஒரு போடு போடுவோம். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு வேகமாக அடிச்சுன்னா அப்புறம் அவங்க ஓடி போயிடுவாங்க. ஸோ ஆத்திரம் வந்தால் என்ன பண்ணுவோம், ஓடி ஒரு போடு போடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்திய பிரதேசங்கிறது மத்தியில். இப்போ பீரோ பார்த்தீங்கன்னா இந்த பீரோன்னு வச்சுக்கோங்க. பீராவுக்கு பதிலாக பீரோ. இந்த பீரோ வந்து மத்தியில் இருந்துச்சுன்னா வீட்டில் பெரிய வாரே நடக்கும். அது பி வார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வார் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் நீடிக்கும். அப்போ மாசன். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் என்ன பண்ணீங்க, நகர்த்தி வச்சிட்டிங்கன்னா, ஓரமாக நகர்த்தி வச்சிட்டிங்கன்னா பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடும். அப்போ என்ன ஷார்ட்கட்டு, இதான் ஷார்ட்கட்டு. இந்த பெண்டாங்கிறது அஞ்சுன்னு அர்த்தம். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நகர்த்தி வச்சிட்டிங்கன்னா பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடும். ஸோ மத்திய பிரதேசம்னா ஒரு பீரோ நடுவில் இருக்குது அப்படின்ற ஒரு ஷார்ட்கட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வேளாண் பருவ காலங்கள், முக்கிய பயிர்கள் வட மாநிலம், தென் மாநிலம், வேளாண் பருவம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா காரிஃப் பருவம், காரிஃப் பருவம் அப்படின்னா ஜூன் முதல் செப்டம்பர் வரை அப்படின்னா அது. இப்போ இது எப்படி ஷார்ட்கட்னா, காரிஃப் அதுக்கு பதிலாக காரிஃப் அப்படின்னா இந்த காரி காரி துப்புறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம குடிக்கிற ஜூஸில் நம்ம குடிக்கிற ஜூஸில் வந்து யாரோ காரி துப்பிடுறாங்க. இந்த ஜூ ஜூ வந்து அப்படியே வச்சுக்கோங்க. இந்த இஸ்ஸு வந்து எஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது ஜூ அப்படியே வச்சுக்கோங்க. ஜூஸ் அப்போ ஜூன், அப்போ ஃபஸ்ட்டில் இது ஜூன், ஜூஸில் காரி துப்பிடுறாங்க. காரி காரி பருவம். ஜூஸுங்கிறது ஜூன் முதல் எஸ்ஸுங்கிறது செப்டம்பர். ஜூஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜூஸே. ராஃபி பருவம், ராஃபிக்கு பதிலாக காஃபி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம எங்கே குடிக்க போனோம்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல காஃபியாக கொடுங்க அப்படின்னு கேட்போம். காஃபிக்கு பதிலாக அந்த அந்த காஃபி வந்து எப்படி இருக்குன்னா ஒரு அக்மார்க் மாதிரி இருக்கணும். அக்மார்க் முத்திரை குத்தின ஒரு காஃபி கொடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், நாமளே ஒரு ஷார்ட்கட்டு க்ரியேட் பண்ணிக்கலாம். இந்த அக் மார்க் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்குங்கிறத அக்டோபர், மார்க்குங்கிறது மார்ச். சயத் பருவங்கிறது வந்து ஒரு சில பேர் ரொம்ப ஷை ஷையாக ஃபீல் பண்ணுவாங்க. எப்போ அப்படின்னா ஏஜ் ஆனதுக்கப்புறம். ஏ ஜூ ஏஜு ஏஜ் ஆன பிறகு அந்த ஏனா ஏப்ரல், ஜூங்கிறது ஜூன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏஜ் ஆனால் ஷையாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ வட மாநிலங்களில் முக்கிய பயிர்கள் என்ன, தென் மாநிலங்களில் முக்கிய பயிர்கள் என்னென்னு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நெல், கேழ்வரகு, மக்காச்சோளம், கம்பு, நிலக்கடலை தென் மாநிலம் அதே தான் இங்கேயும் வருது. ஓகேங்களா? இந்த மூணாவது மட்டும் மாறும், நெல் மட்டும் இங்கே மூணு மூணு இதுக்கும் வரும். காய்கறி, தீவனப்பயிர். இந்த காய்கறி தீவனப்பயிர் மட்டும் தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் சையத் பருவத்தில் வந்து தென் மாநிலங்களில். வட மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காரிஃப் பருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெல், பருத்தி, மக்காச்சோளம், சோளம், கம்பு, உளுந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தென் த தென் தமிழ்நாட்டை விளையிற மாதிரி இருக்கும். இந்த ராஃபி பருவத்தில் விளையிறது மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ கோதுமைலாம் மேக்ஸிமம் வட இந்தியாவில் தான் சாப்பிடுவாங்க. அந்த கோதுமை, பருப்பு, ஆளி விதைகள், இந்த பார்லி இதெல்லாம் நம்ம மேக்ஸிமம் கேள்விப்பட்டதாக இருக்க மாட்டோம். எல்லாமே என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் வட இந்தியக்காரங்க சாப்பிட்ருவாங்க. அப்போ அந்த ராஃபி பருவம் மட்டும் அந்த நார்த் இந்தியனுக்கு வந்து செட் ஆகுற மாதிரி பார்த்துக்குவாங்க ஷார்ட்கட்டுக்கு. கடுகு மட்டும் இங்கே வருது எக்ஸ்ட்ரா. அடுத்து இந்த ஏஜ் ரொம்ப ஆனவங்க என்ன பண்ணலாம், அந்த காய்கறி, பழம், திணையெல்லாம் இப்போ திணை பயிரெலாம் சாப்பிட்டாங்க அப்படின்னா வச்சுங்களேன், கொஞ்சம் ஏஜ் வந்து கொஞ்சம் கம்மியாக குறைஞ்ச மாதிரி தெரியும் அப்படின்ற மாதிரி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ காரிஃப் பருவம்னா நம்ம காரி துப்பிடுறாங்க இதில் ஜூஸில். அப்போ ஜூஸ்னால் ஜூன், செப்டம்பர், is வந்து செப்டம்பர். ராஃபிக்கு பதிலாக காஃபி, அது அக்மார்க் காஃபி எனக்கு வேணும். அக்டோபர், மார்ச் அக்மார்க்னா. சயத்துனா ஏஜ் ஆகி போச்சு, ஷையாக இருக்குது, ஏப்ரல், ஜூன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு ஷார்ட்கட்டு. ஸோ இது பாருங்கள், இது இந்தியாவின் முதல் கால்நடை கணக்கெடுப்பு வந்து பத்தொம்போது பத்தொம்போதில் மிக குறைந்த பால் பண்ணை கால்நடைகளுடன் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அது வந்து தமிழ்நாட்டில் கால்நடை கணக்கெடுப்பு எவ்வாறு மேற்கொள்ளப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. தமிழ்நாடு அரசு மாநில அளவிலான கால்நடை கணக்கெடுப்பை கால்நடை வளர்ப்புத்துறை உதவியுடன் மேற்கொள்கிறது. ஓகேங்களா? இது மாநில அளவில். மாவட்ட அளவிலான கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா மண்டல இணை இயக்குனர் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. இக்கணக்கெடுப்புகள் மத்திய அரசின் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சகம், கால்நடை வளர்ப்பு, பால் பண்ணை, மீன் வளத்துறை போன்றவற்றின் வழிகாட்டுதலின்படி மேற்கொள்ளப்படுகிறது. ஸோ இதெல்லாம் சும்மா அப்படியே படிச்சுக்கோங்க, பாக்ஸ் கொஷின் தான். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு இதுதான் இதான். ஓகேங்களா? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முக்கிய வேளாண் புரட்சிகள். ஓகேங்களா? உற்பத்தி அந்த டைமில் என்ன உற்பத்தி பண்ணாங்கன்னு பார்க்குறோம். மஞ்சள். மஞ்சள்னால நம்ம வந்து எண்ணெய் வித்துக்கள் ஞாபகம் வந்துடணும். ஏன்னா எண்ணெயை பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டிலில் மஞ்சள் கலரில் தான் இருக்கும், கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். அப்போ மஞ்சள்னால் நம்ம எண்ணெய் ஞாபகம் வச்சுக்கலாம். மேக்ஸிமம் நம்ம பார்த்தா இந்த கடுகு எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சூரியகாந்தி பூ எப்படி இருக்கும்? மஞ்சள் கலரில் இருக்கும். அடுத்து நீல புரட்சி அப்படின்னா மீன்கள். கடல் தண்ணி எப்படி இருக்கும்? நீளமாக இருக்கும். அதில் என்ன இருக்கும்? மீன்கள் இருக்கும். பழுப்பு புரட்சி, தோல் எப்படி இருக்கும்? என்ன கலரில் இருக்கும்? பழுப்பு. ஓகேங்களா? இங்கே கொக்கோ, கோகோ மரபுசாரா உற்பத்தி. ஸோ இதையும் அப்படியே ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுமே பழுப்பு கலரில் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தங்க நூலிழை புரட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சணல் உற்பத்தி. சணல் வந்து தங்கத்துக்கு ஈடாக நினச்சிக்கோங்க. பொன் புரட்சி, இப்போ வீட்டில் வந்து இப்போ பொண்ணு பார்க்க போகிறோம் என்ன பண்ணுவாங்க, தட்டில் பால் பழம் அதெல்லாம் கொண்டு போவாங்க இல்லையா, அந்த பழங்கள் ஞாபகம் வந்துடணும். சப்போஸ் பொண்ணுக்கு என்ன பண்ணுவாங்க, தோட்டத்து தோட்டத்தில் விளைஞ்ச அந்த பூவெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு போவாங்க. தோட்டக்கலை பயிர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேன் கூட நிறைய வச்சுக்கோங்க தட்டில். சாம்பல் உற்பத்தி, சாம்பல் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, வீட்டில் வந்து உரத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க, உரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பசுமை புரட்சினாலே வேளாண்மை சம்மந்தம் தான். எங்கெங்கெல்லாம் வேளாண்மை இருக்கோ அங்கெல்லாம் பசுமையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வெள்ளி புரட்சி, ஒரு சில பேர் வெள்ளிக்கிழமைனா வந்து சாமிக்கு உகந்த நாள்னு சொல்லிட்டு முட்டை கோழிலாம் சாப்பிட மாட்டாங்க வெள்ளிக்கிழமை. வெள்ளி இழை புரட்சி அப்படின்னா பருத்தி. ஓகேங்களா, வெள்ளி இழை புரட்சினா பருத்தி. அதே தங்கனா சணல். சிவப்பு புரட்சி, என்ன சிவப்பாக இருக்கும்? இறைச்சியும் தக்காளியும் சிவப்பாக தான் இருக்கும், நமக்கு தெரியும். ஓகேங்களா. வட்ட புரட்சி, இந்த உருளைக்கிழங்கு வந்து என்ன பண்ணுவாங்க, சிப்ஸ் மாதிரி போடுவாங்க. அதை பார்க்குறது எப்படி இருக்கும், சைடில் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி இருக்கும் சிப்ஸ் வந்து. அப்போ உருளைக்கிழங்குனா வட்ட புரட்சி, வட்டமாக இருக்கும். வெண்மை புரட்சி, பால் தான் வெண்மையாக இருக்கும், அதனால் வெண்மை புரட்சி. ஓகேங்களா. ஸோ இதான் வந்து முக்கியமானது, கண்டிப்பாக ஒரு மார்க் வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாயி யோஜனா, குறைந்த அளவு நீரில் வந்து அதிக அளவு மகசூலை பெறுதல் மற்றும் தண்ணீர் பயன்பாட்டை மேம்படுத்த ஏற்படுத்த திட்ட ஏற்படுத்தப்பட்ட திட்டம் தான் இது. ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இது இந்தியாவில் மண் சீரழிவு என்பது ஒரு முக்கிய பிரச்சனையாக உள்ளது. இந்திய தொலை நுண்ணுணர்வு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அறிக்கையின்படி நூற்றி நாற்பத்தேழு மில்லியன் ஹெக்டேர் நிலப்பரப்பு வந்து மண்ணரிப்பால் பாதிப்படைந்துள்ளது. ஓகேங்களா. எந்த ஆண்டு அறிக்கை? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு அறிக்கை விடுறாங்க. யார் அப்படின்னா இந்திய தொலை நுண்ணுணர்வு. ஸோ இந்த இதெல்லாம் பார்த்துங்க. இந்திய மண் வகைகள் எதிர்கொள்ளும் சவால்கள். ஓகேங்களா. மண் வள பாதுகாப்பும் மண் வள மேலாண்மையும், எப்படி காடுகளை உருவாக்கணும், அணைகள் மற்றும் குறுக்கணைகளை கட்டணும், அதிக மேய்ச்சலை தடுக்கணும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மண் மண் வளத்தை வந்து என்ன பண்ணலாம், பாதுகாக்கலாம். ஓகேங்களா. கண்டிப்பாக இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இதில் இருக்கிற ரிமைனிங் ஷார்ட்கட் வந்து பார்க்கலாம். நன்றி.